அனைவருக்கும் வணக்கம். வரதட்சணை கொடுமையால் தன்னைத்தானே மாய்த்து கொண்ட திருப்பூர் ரித்தன்யாவுடைய சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பேரதிர்ச்சியை உருவாக்கி அந்த வடு ஆறுவதற்குள்ளேயே கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு பக்கத்தில் ஜமீலா மேரி என்கிற பெண் திருமணம் முடிந்து ஆறு மாதத்தில் மணமகன் வீட்டில், அதனுடைய கணவர் வீட்டில் அவங்க தன்னைத்தானே தன் உயிரை மாய்த்திருக்காங்க. இந்த மரணத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஐம்பது பவுன் ஏழு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தோம், இன்னும் இருபது பவுன் நகை வேணும்னு கேட்டு என் பெண்ணை தொடர்ச்சியாக துன்புறுத்துனாங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஜெமிலா மேரியுடைய தாய் புகார் அளிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் யூடியூப்பில் அறியப்பட்ட முகமாக இருக்கக்கூடிய tech superstar என்கிற யூடியூப் சேனலை நடத்தக்கூடிய ஒருத்தர் சுதர்சன் என்பவர், அவர் காதலித்து திருமணம் முடித்த பெண்ணை, அந்த பெண் வந்து கன்சீவாக இருக்காங்க, கர்ப்பிணியாக இருக்காங்க, அவருக்கு வரதட்சணை கொடுமை கொடுத்தார் என்று அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவருடைய குடும்பத்தார் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நித்தம் நித்தம் இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் வரதட்சணை கொடுமையால் பல பெண்கள் தன்னைத்தானே தன் உயிரை மாய்த்து கொள்கிறாங்க, பல பெண்கள் வரதட்சணை கொடுமைக்கு ஆட்படுறாங்க அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடிகிறது. இந்த வரதட்சணை கொடுமை எதிலிருந்து உருவாகுது? ரித்தன்யா வழக்கில் அவங்க அப்பாவும் அம்மாவும் நேற்று திருப்பூர் மாவட்ட கண்காணிப்பாளரை சந்தித்து அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த கவின்குமார் அந்த பெண்ணை மிக மோசமான முறையில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினா என்கிற செய்தி வருது. கல்யாணம் முடிந்த பிறகு ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது உச்சநீதிமன்றமே அதை கண்டித்திருக்கிறது. மேரிட்டல் ரேப், திருமணத்துக்கு பிறகான பாலியல் வன்கொடுமையில் அந்த கணவனை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை கொடுக்க முடியும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த த சமூகங்களுக்கு சொல்லப்படுகிறதா? இந்த வழக்கினுடைய தன்மை என்ன? எப்படி இந்த வரதட்சணை கொடுமை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவில் ஏதோ ஒரு மொழியில் நித்தம் நித்தம் ஒரு பெண் வந்து வரதட்சணை கொடுமைக்கு ஆட்படுறா. வரதட்சணை கொடுமை பற்றி நம்ம பல காலகட்டத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். வரதட்சணை கொடுமையால் வந்து ஒரு பெண் வந்து மாமனார் வீட்டுக்கு போயிட்டு மா மாமியார் அங்கே திரும்பி வர்றது, வரதட்சணையை கேட்டு வந்து குழந்தை பெற்ற கையோடு அனுப்பிச்சி விடுறது, வரதட்சணையை கேட்டு வந்து மா கணவனே கொண்டு வந்து வீட்டிலேருந்து இறக்கி விட்டு போகிறது, வரதட்சணை கேட்டு இந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணுறது, அந்த வீட்டில் கூடிய பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்த பெண்ணுடைய வரதட்சணை நம்பி தான் தன் தங்கைக்கு திருமணம் பண்ணக்கூடிய குடும்பங்கள் இருக்கும். இப்போ ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கல்யாணம் பண்ணி அந்த பையனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பொண்ணு போட்டு வர நகையை போட்டு இன்னொரு தங்கச்சியோ அவனுக்கு வந்து தங்கையோ இருந்தால் அக்காவோ இருந்தால் கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. இல்லை அந்த நகையை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்படி வரதட்சணை கொடுமையில் வந்து பல குடும்பங்கள் வந்து நடுத்தருக்கு வந்துருக்குது. வரதட்சணை கொடுத்து கொடுத்தே பல குடும்பங்கள் நாசமாயிருக்கு. வரதட்சணைக்காக நிலத்தை விற்று, வரதட்சணைக்காக இடத்தை விற்று, வரதட்சணைக்காக தோப்பை விற்று, வரதட்சணைக்காக தன் வாழ்க்கையில் சேர்த்து விஆர்எஸ் பண பணத்தை விற்று, வரதட்சணைக்காக வந்து பேங்கில் போட்டு வச்சிருந்த சேவிங்ஸை விற்று கொடுத்து எல்லாத்தையும் அழித்த பல குடும்பங்களை பார்க்குறோம். ஆனால் இங்கே ரித்தன்யா வழக்கு ரொம்ப வித்தியாசமானது. ரெண்டுமே பெரும் கோடீஸ்வரர் குடும்பம். இதுவும் பெரும் கோடீஸ்வரர் குடும்பம் ரித்தன்யா குடும்பமும், ரித்தன்யாவுடைய கணவராக இருக்கக்கூடிய அந்த அயோக்கிய நாய் கவின்குமாரோட குடும்பமும் பணக்கார குடும்பம். இருபது லட்சம் ரூபாய்க்கு வாடகை மட்டுமே வந்திருக்கு. உட்கார்ந்து தின்னா கூட வாழ்க்கை முழுக்க திங்கலாம். அது இல்லாமல் வந்து பனியன் கம்பெனி வச்சிருக்கிறான். காங்கிரஸ் கட்சியிலையும் திமுக கூட்டணி, அவங்க தாத்தா காங்கிரஸ் இருக்காரு, அந்த பணம் வருது. எல்லா வகையிலையும் சம்பாதிக்கக்கூடிய பணம். ஆனால் இந்த பயலை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் ரொம்ப அந்த பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதனால் வெக்க விட்டு போகலை மாதிரி அவனை பொத்தி வளர்த்துருக்காங்க. இந்த ஆம்பளை பிள்ளையில வீட்டுக்குள்ளேயே வச்சு அடகாத்து அடகாத்து குஞ்சு மாதிரி வளர்த்ததுல அவன் கண்ட கண்ட வீடியோக்களை பார்த்து, இணையதளத்தை பார்த்து, இன்ஸ்டாகிராமை பார்த்து, ட்வீட், இந்த ஆபாச காணொலியில் பார்த்து மண்டைக்குள்ளே வேற ஒரு கற்பனையில் இருந்திருக்கிறான். இந்த பெண் ஒரு சாதாரண பெண்ணு. ஒரு உண்மையிலே அந்த பெண்ணுடைய புகைப்பட சமூக வலைதளங்கள் அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை பார்த்து ஒரு நிமிடம் கண்ணீர் சிந்தாத யாருமே கிடையாது. ஒரு தேவதை போல ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை நல்ல குடும்பம்னு சொல்லி கட்டி கொடுத்துருக்காங்க. இப்பொழுது உங்கள் அம்மாவும் அப்பாவும், ஒரு அம்மா அப்பா தன் பெண்ணுக்கு நடந்த கொடுமையே இவ்வளவு சொல்ல முடியாது. அந்த பெண்ணை என்னென்ன வகையிலெல்லாம் பாலியல் தொந்தரவு செய்யக்கூடாதோ செஞ்சிருக்கிறான். ஒரு செக்ஸ் டாய் இருக்கு இல்லையா, ஒரு பொம்மை போல அந்த பிள்ளையை பயன்படுத்தியிருக்கான். அந்த பெண் வந்து கழிவறை போனால் கூட கதவை திறந்து வச்சுட்டு போனா போய் நிற்கணுமா? கழிவறை போகும்போது கதவை திறந்து போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அந்த பெண்ணை வந்து ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு உடல் உறவில் அந்த பெண்ணை வந்து ஈடுபடுத்தியிருக்கான். தொடர்ச்சியாக ஈடுபடுத்தியிருக்கிறான். அந்த எழுபது நாட்களும் அது மாதிரியே பண்ணியிருக்கிறான். அப்போது மன உளைச்சலுக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிய அளவில் அந்த பெண் பாதிக்கப்பட்டுச்சு. அப்புறம் இணையதளங்களில் விற்கக்கூடிய செக்ஸ் டாய்களை பயன்படுத்தி அந்த பெண்ணை வந்து சொல்ல முடியாத ஒரு பெரிய ரண வேதனையை அந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்கான். அது இந்த மாதிரியான ஆபாச படங்களை பார்த்து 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 அது மூலமாக பண்ணலாம், அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த மாமனாரே சொல்லியிருக்காரு, என் பெண் பையன் வந்து உன்கிட்ட வேறு மாதிரி எதிர்பார்க்குறாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண் வந்து எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பா, ஒரு சின்ன பிள்ளை, இருபத்தி நாலு வயசு பிள்ளை எந்த மாதிரி தள்ளப்பட்டிருப்பா அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. வேறு வழியே இல்லாமல் தான் வெடிச்சு கிளம்பி அவங்க அப்பா வீட்டுக்கு வரா. அவங்க அம்மாட்ட சொல்கிறா, சித்திட்ட சொல்கிறா, பெரியம்மாட்ட சொல்கிறா, எல்லாத்தையும் முறையிடுறா. ஆனால் இதை சொல்ல முடியாதுல்ல, இப்படிலாம் பண்ணுறான்னு இப்படி சொல்ல முடியும்?
அதை அது வந்து இலைமுறை காய்முறையாக சொல்லி பார்த்துருக்கா. இல்லை இல்லை இதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழு அப்படின்னு இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு எல்லார் வீட்லையும் அப்படி தான் சொல்லுவாங்க, சேர்ந்து வாழு சேர்ந்து வாழுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குடும்ப கௌரவம் கெட்டு போயிடும், இது கெட்டு போயிடும், அது கெட்டு போயிடும்னு சொல்லி ஒரு கட்டத்தில் முடியலன்னா நீ வா நான் பார்த்துக்கிறேன், இதை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த பொண்ணு சொல்லியிருந்தா இது ஒருவேளை வந்து அவங்க வாழ வச்சிருக்கலாம், இல்லை வேற ஒரு வாழ்க்கையை தெரிவிக்கலாம். அந்த கட்டமைப்பில் இந்த இந்த குடும்பத்திலேருந்து வந்துட்டா வேற ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டா ரெண்டாம் திருமணம்னு சொல்லிடுவாங்களோ, பொண்ணு வாழாவட்டின்னு சொல்லுவாங்களோ. நாடு எங்கேயோ வளர்ந்து போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ பெரிய நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவன் அவன் என் சாதி விட்டு மதம் விட்டு இனம் விட்டு மொழி விட்டு நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் விட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இதுக்குள்ளே வந்து இந்த குடும்பம் கௌரவம் இது எல்லாம் ஒரு பக்கம் பார்க்க போய் ஒரு பக்கம் பாலியல் ரீதியான தொந்தரவு, வரதட்சணை கொடுமை எல்லாம் சேர்ந்து அழுத்தி அந்த பெண் வந்து நீ இல்லை. அப்போ இங்கே வரதட்சணை கொடுமையெல்லாம் தாண்டி அங்கே ஒரு பெரிய பாலியல் சித்திரவதை அந்த பெண்ணுக்கு நடந்துக்குதுங்கிறத எல்லாரும் புரிந்து கொள்ள முடிகிறது. மிகப்பெரிய அழுத்தம். சாட்டிலும் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். தொடர்ச்சியாக எல்லாருடைய அழுத்தங்களால் அந்த மாமியார் சித்ரா தேவி எல்லாரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கும் அந்த பெண்ணை அந்த அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஒரு டீம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரித்தன்யாவோட குடும்பம் வைக்குது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த பக்கம் சம்பந்தமே இல்லாமல் காதலித்து திருமணம். இப்போ இந்த கவின்குமாருக்கும் ரித்தன்யாவுக்கும் காதல் திருமணம் கிடையாது, அரேஞ்சு மேரேஜ். பெற்றோர்களாக ஒரே சமூகத்தில் பார்த்து வச்ச கல்யாணம். அங்கே கன்னியாகுமரி மாவட்டம் சிக்கனங்கோட்டில் ஜெமிலா மேரி நிஜி நிபின் நிஜின் ராஜ் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக காதலிச்சிருக்காங்க. பத்து வருஷமாக காதலிச்சு பெற்றோர்கள் சம்மதத்தோடு ஒரு திருமணம் நடைபெறுது. அந்த திருமணத்தில் காதல் திருமணத்தில் கூட வரதட்சணை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஐம்பது பவுனு. இவன் கிட்ட கேட்டுக்கு ஐம்பது பவுனு பத்தாதா? பொறியாளன்னு சொல்லி நம்பி கட்டி கொடுத்தா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேலைக்கு போடுவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கே போகலை. ஏழு லட்ச ரூபா பணம், ஐம்பது பவுனு. இன்றைக்கி ஐம்பது சவரனுங்கிறது கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்காங்க. இன்னும் கூடுதலாக இருபது பவுன்னு சொல்லி தொடர்ச்சியாக அந்த பெண்ணை வந்து துன்புறுத்திருக்காங்க. போய் கேட்டு வா கேட்டு வான்னு ஃபோனை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த மன உளைச்சல்ல அந்த பெண் வந்து தன்னைத்தானே மாய்த்து கொண்டான்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய அம்மாவும் அப்பாவும் இப்போது புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த குடும்பத்தை காவல்துறை விசாரணைக்கு எடுத்துக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, யூடியூபர் tech superstar ஒவ்வொரு வீடியோவுமே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வியூஸ் போகக்கூடியது. மினிமம் ஒரு யூடியூபராக நமக்கு தெரியும் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வருமானம் வரக்கூடிய ஒரு சேனலை நடத்தக்கூடிய ஒரு பையன் சுதர்சன். அவனும் காதல் திருமணம், அவனும் ப காதல் திருமணம். க கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் கழிச்சு இப்போ அந்த பெண் வந்து பிரசவம் கடி கர்ப்பிணியாக இருக்காங்க, கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க பெண்ணை துன்புறுத்தி இன்னொரு அஞ்சு இருபது பவுன் போட்டிருக்காங்க போல இருக்கு, இன்னொரு அஞ்சு பவுன் வாங்கிட்டு வா அப்படின்னா அந்த குடும்பமே சேர்ந்து அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணதாக சொல்லி அந்த பெண் வழக்கு கொடுத்து இப்போ அந்த குடும்பத்து மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே உண்மையிலே புரியல. யோ, ஒரு ஒரு ஆண் மகனுக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்றான். பொண்ணு பார்க்கும் போதே உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்வீங்க?
பொண்ணை கட்டலைன்னா மாப்பிள்ளையை செய்வோம்டா அப்படின்னு சொல்லி முதல்ல பழகணும் போல இருக்கு. பொண்ணுக்கு என்ன செய்வீங்க, பொண்ணுக்கு என்ன செய்வீங்கன்னு எவனாவது ஒருத்தன் கேட்கறனாலே அந்த குடும்பத்திற்கு பெண் கொடுக்கக்கூடாது. ஒரு இன்னைக்கு வந்து பெண்கள் டிமாண்ட் ஆயிடுச்சு, பெண்கள் அதிகமாக இருக்காங்க, ஆண்கள் வந்து குறைவாக இருக்கிறான். ஒரு ஆணுக்கான பெண் சரியாக கிடைக்கல. மாப்பிள்ளை பல சமூகங்களில் வந்து அந்த சமூகத்து பெண் கிடைப்பது கிடையாது, ரொம்ப ரேராக மாறி மாறிடுச்சு. ஒரு இடத்துல வந்து ரெண்டு ரெண்டு ஒரு பையனுக்கு ரெண்டு பொண்ணுங்கிற நிலைமை வந்துடும் அப்படிலாம் சொல்கிறாங்க, அந்தளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ அப்போ அந்த நேரத்தில் இவன் வந்து பொண்ணுக்கு என்ன செய்வீங்க, உங்கள் பொண்ணு நீங்கள் செய்கிறது செய்யுங்க, நாங்கள் பையனுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கிறோம், டாக்டர் ஆக்கியிருக்கோம், இன்ஜினியர் ஆக்கியிருக்கோம், நல்ல ஒழுக்கமான பையன். அவன் ஒழுக்கம் அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அவன் என் ஒழுக்கம் எப்படின்னு. அவன் உண்மையிலேயே அந்த மேரேஜ் வாழ்க்கைக்கு வந்து உரித்தானவனா, அவன் வந்து திருமண வாழ்க்கை உரித்தானவனா, அவன் ஃபிட்டாக இருக்கானா, எதுவும் தெரியாது. பிடிச்சி தலையில வச்சு கட்டி வச்சிருது. அந்த பொண்ணை பார்த்து பார்த்து வளர்த்து, பார்த்து பார்த்து உணவு கொடுத்து, பார்த்து பார்த்து அந்த பெண்ணை வந்து பொத்தி பொத்தி வளர்த்தெடுத்து இந்த நாய்கையில் கொடுத்து, இந்த நாய் வந்து அந்த பொண்ணை வந்து நமக்கு கட்டி வச்சுட்டாங்கடா, இனி அவன் நமக்கு நம்மளோட அசட்டு நம்மளோட சொத்து அப்படின்னு கடிச்சு வைக்கிறது, அவளை வந்து கொடூரப்படுத்துறது, அவளை தன்னுடைய பாலியல் என்ன சொல்கிறது பிண்டம் போல, பாலியல் சதை போல பயன்படுத்துது. தன்னை போல ரத்தமும் சதையும் கொண்ட உணர்வுள்ள ஒரு பெண்ணுன்னு பார்க்காம தன்னுடைய பாலியல் தேவைக்காக ஒரு கல்யாணம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் பல பல பேருடைய மனநிலையாக இருக்குது. அந்த மனநிலையில் அந்த பெண்ணை அணுகும்போது அது ஒரு சா ஒரு உயிர் அப்படின்னு அணுகிறது கிடையாது, அது ஒரு சதை, அது ஒரு பிண்டம், அது ஒரு பொருள் அப்படின்னு அணுகிறதோட விளைவு தான் ரித்தன்யாவுடைய மரணம். அப்படி அணுகிறதுடைய விளைவு தான் இந்தியா முழுக்க பல மரணங்கள், பல விவாகரத்துக்கள். எல் விவாகரத்துடைய முதன்மையான காரணம் ஒன்று வரதட்சணையாக இருக்கும், இல்லை இந்த மாதிரி பாலியல் தொந்தரவாக இருக்கும், இல்லை பாலியல் வாழ்க்கையில் ஈடுபடாதவனாக இருப்பான். ஒன்று இந்த இந்த எக்ஸ்ட்ரீம் போவான், இல்லை அந்த எக்ஸ்ட்ரீம் போவான். அப்போது அப்படிப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இதை இனிமேலாவது இந்த குடும்பம் எப்பேற்பட்ட பின்னணி கொண்ட குடும்பம், இவன் முதல்ல எப்பேற்பட்டவன் அப்படிங்கிறத என்னெல்லாமோ பொருத்தம் பார்க்குறாங்க. பத்து பொருத்தமும் பக்கா இருக்குது, ஜோசியம், ஜாதகம், கிரகம் எல்லா இலவும் பார்க்குறாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி முதல்ல அவன் எப்படிப்பட்டவன், கேரக்டர் வைஸ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத ஆராய்ந்து பெண்ணை கட்டி கொடுக்கும்போது மட்டும்தான் பல ரித்தன்யாக்கள் காப்பாற்றப்படுவாங்க. உழைச்சி சம்பாதிச்ச பணமும் பொருளும் வீடும் வாசலுமே நமக்கு ஒட்ட மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது. இவன் மாமனார் வீட்டு காசில் பொண்டாட்டி வீட்டு காசில் பைக்கில் போகிறது வெக்கமாக இருக்காதாடா? ஏண்டா பொண்டாட்டி கொடுத்த காசில், மாமனார் வீட்டு காசில், மாமனார் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கொடுத்த காசில் பைக்கில் போகிறது, காரில் போகிறது, மாமனார் வீட்டில் போய் சொகுசு மயிராக படுத்துக்கிறது, பொண்டாட்டி கொடுத்த செயினை தூக்கி போட்டு போகிறது, பொண்டாட்டி வீட்டில் கொடுத்த காப்பு, மறு வீட்டில் போட்ட காப்பு, கல்யாண வீட்டில் போட்ட காப்பு, இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணை எதுவும் தெரியாது. பல பேர் பேண்ட் ஷர்ட்டு போடுறது, ஷூ போடுறது, சாக்ஸு போடுறதே மாமனார் வீட்டு காசாக இருக்கும். எவனாவது இழிச்சவாய பயலா பிடிச்சிடுறது. இவன் வந்து கஷ்டப்பட்டு இவர் வந்து இப்போ படித்து நொட்டு வரான், பிள்ளையை படிக்க வைப்பாரான், இவர் வந்து இப்போ பொருள் சேர்ப்பாரான், எல்லாம் பண்ணுவாரான். இவர் ஈஸியாக வந்து க கல்யாணம் பண்ணுறது எல்லாம் பண்ணுறது, மாமனார் சேர்த்து சொத்தை அப்படியே ஆட்டையை போடுறது. பல பேர் ஒத்த பொண்ணாக இருக்கிற வீட்டை கல்யாணம் பண்ணுங்க, கொழுந்தியாக்கள் அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது, பொண்ணுக்கு தம்பி அண்ணன் ஒரே பொண்ணாக இருக்கணும். அவங்க கஷ்டப்பட்டு கான்ட்ராக்ட் எடுத்து இல்லை வந்து ஏதாவது வேலை பார்த்து சம்பாதிச்சு ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, சொத்து வச்சுருப்பாங்க, நிலப்பலம் வாங்கியிருப்பாங்க. ஒரே பொண்ணாக பார்த்து இவன் டாக்கெட் பண்ணி கல்யாணம் முடிச்சு பொண்ணு பார்க்குற புரோக்கர் இருப்பாங்களா அவங்ககிட்டே சொல்லிடுது. சொல்லி ஒரு பொண்ணாக இருக்கணும், ஒத்த பிள்ளையாக பாருங்க. அப்புறம் கட்டிட்டு மொத்தமாக மாமனார் மாமியார் செத்த உடனே மொத்த சொத்தையும் ஆட்டை போட்டுடலாம்ல. இப்போ வர பெண்களுக்கு சொத்துங்கிற உரிமை இருக்குது. அப்புறம் அப்படி பையன் கூட பிறந்தா கூட பொண்களுக்கு சொத்துங்கிற உரிமையில் வந்து அதை கொஞ்சம் ஆட்டையை போட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பல பேர் இந்த கல்யாணத்தை என்பதை தன் வாழ்க்கையினுடைய செட்டில்மெண்ட்டாக வாழ்க்கையை தொடங்குற இடமா பார்க்குறான். நான் தான் உழைச்சி சம்பாதிச்சு அதை வாங்கணும், தான் வந்து உழைச்சி சம்பாதிச்சு வந்து அந்த பெண்ணும் சம்பாதிக்கலாம், ஆணும் சம்பாதிக்கலாம், ரெண்டு பேரும் வேலைக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம். அந்த பெண் படிச்சிருந்தா அவர் வேலை பார்க்கலாம், ஆண் படிச்சிருந்தா ஒரு வேலை பார்க்கலாம். அதில் ரெண்டு பேர் வர்ற வருமானத்தை வைத்து வாழ்வது என்பது வேறு. ஆனால் நீ அந்த பெண் சம்பாதிச்சும் கொடுக்கணும், மாமனார் வீட்டிலேருந்தும் கொடுக்கணும், வரதட்சணையாகவும் கொடுக்கணும், வருஷ வருஷம் பொங்கப்படி கொடுக்கணும், தீபாவளிக்கு சீர் கொடுக்கணும், ஆடி அமாவாசையாக கொடுத்துடணும், மற்ற திருவிழாக்களாக கொடுத்துடணும், இவருக்கு பிறந்த நாளுக்கு கொடுக்கணும், இவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாண நாளாக அதுக்கு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுத்து அவன் ஓட்டாண்டியாக தெருவில் நிற்கணும், இவர் நல்ல ஜம்முன்னு வண்டி ஓட்டி போகணும். இங்கே எல்லாமே சட்டம் இருக்குது. வரதட்சணை தடை சட்டம் இருக்குது. வரதட்சணை கொடுமைன்னு வழக்கு போட்டால் அந்த வழக்கில் வந்து கைது செய்யப்படுறாங்க. எத்தனை ஆயிரம் பேர் லட்சம் பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் எத்தனை பேருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த வரதட்சணை வழக்கில் ரித்தன்யாவுடைய வழக்கையாவது ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு அந்த வழக்கில் இந்த சித்ரா தேவிக்கும் கவின்குமாருக்கும் ஈஸ்வரமூர்த்திக்கும் கொடுக்கப்படுற தண்டனை இனியாவது தமிழ்நாட்டில் வரதட்சணை என்பது மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு அதிபதி பிள்ளைக்கு, அந்த பிள்ளை நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக விருப்பப்பட்டு அவர்களாக அந்த பிள்ளைக்கு விருப்பப்பட்டு எந்த விதமான கட்டு எது எதிர் இது இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அது வரதட்சணை இல்லை, அந்த பிள்ளைக்கு அவங்க செய்கிறதுன்னு விட்டுறலாம். இவங்க நீ எனக்கு என் பையனுக்கு அந்த ஐநூறு பவுனில் பொண்ணுமாக நான் கேட்டாங்க, அங்கே ஒரு இரநூறு பவுனில் கேட்டாங்க, இங்கே ஒரு நூறு பவுன் கேட்டாங்க. அவன் வந்து ஊருக்குள்ளே வந்து ஒன்றுமில்லாமல் திரிஞ்சிக்கிட்டு இருப்பான். எங்கள் ஊரில் அவன் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருப்பான். கொத்தனார் வேலைங்கிறது கேவலம் கிடையாது, ஆனால் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருப்பான். நூற்றம்பது பவுன் கேட்பாங்க. அப்போ தான் கொலவெறியாக ஏற்படும். பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவான். எழுபத்தஞ்சு பவுன் போடுங்கம்மா. எழுபத்தஞ்சு பவுன் முன்ன கூட பார்த்துக்கலடா, எழுபத்தஞ்சு பவுன் தெரியுமா? தெரியாது. வாழ்க்கையிலே முத முறையாக மாமனார் வாங்கி கொடுத்த செயினை போடுறவன் பல பேர் இருக்கான். அப்போ தான் நகைன்னே பார்ப்பான், ஓ இதுதான் தங்கமா. இவன் ஆம்பளத்தனத்தை வந்து அந்த நகையிலையும் ஆம்பளத்தனத்தை வந்து பணத்திலையும் பைக்கு முத முதல்ல மாமனார் வாங்கி கொடுத்த பைக்கு ஓட்டுறவன் பல பேர் இருக்கிறான். காரு முத முதல்ல மாமனார் வாங்கி கொடுத்த காரை ஓட்டுறவன் பல பேர் இருக்கிறான். பல பேர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பாருங்க, அம்மா ஸ்கிரிப்ட்னு போட்டிருப்பான். நான் எப்படி பார்த்தா மாமனார் ஸ்கிரிப்ட்னு தான் போடணும். போட்டு பல பேருடைய காரு அந்த கார் தான், சீதன கார் தான். சீதனை வாங்கினாலே காரில் போகிறது, பைக்கில் போகிறது. அது வரைக்கும் ஒரு டிஎன்பி இதில் போயிட்டு இருக்கோம், ஒரு ரூட் பஸ்ஸில் போயிட்டு இருந்திருப்பான். கல்யாணம் முடிஞ்சோன்னா காரில் போவான். அப்போ அது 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 உறுத்தாதா? அது அது கேவலமாக இருக்காதா? உழைச்சி சம்பாதிக்கணும். சம்பாதிக்க உழைச்சி சம்பாதிச்சு கார் வாங்க முடியல, உழைச்சி சம்பாதிச்சு பைக் வாங்க முடியலன்னா ஆம்பளத்தனத்தை காட்டி கல்யாணத்தை காட்டி கார் வாங்குறது, பைக் வாங்குறது, நகை வாங்குறது என்பது கேவலம், எச்சத்தனம். அது நம்மளுடைய ஆண்மைக்கே அசிங்கமானது அப்படின்னு ஒரு ஒரு ஒவ்வொரு பையனும் நினைக்கணும், ஒவ்வொரு ஆண்மகனும் நினைக்கணும். அப்படி நினைச்சா மட்டும்தான் இந்த வரதட்சணைங்கிற கொடுமையிலேருந்து பல பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். இந்த வரதட்சணையால் எத்தனை பிள்ளைகள் கல்யாணம் முடிக்காமல் இருக்காங்க தெரியுமா? எத்தனை முதிர்கண்ணிகள் இருக்காங்க தெரியுமா? எத்தனை குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு வரதட்சணை கொடுமையினால, வரதட்சணைங்கிற கான்செப்ட்னால கல்யாணம் முடிக்காமல் தங்கள் பிள்ளைகளை வீட்டில் வைத்துக்கொண்டு வெந்து கொண்டு நொந்து கொண்டு பல குடும்பங்கள் தற்கொலை பண்ணியிருக்கு. பல தாய்மார்கள் இறந்து போயிருக்காங்க, பல அப்பாக்கள் இறந்து போயிருக்காங்க. இன்றைக்கும் இருக்குது. யோ என்னையா நாடு எங்கேயோ போயிட்டு இருக்குது, இன்னைக்கும் வந்து ஒரு வரதட்சணை. அப்போ இனிமேல் இதுக்கு ஒரு புள்ளி வைக்கணும்னா இந்த மூன்று பேருக்கும் கொடுக்கப்படுகிற உச்சபட்ச தண்டனை, அவர்கள் கேட்டது போல மரண தண்டனை கொடுத்தா கூட இந்த குடும்பத்துக்கு தப்பு கிடையாது. ஏன்னா அவன் அவ்வளவு சேட்டை பண்ணியிருக்கான். எழுபது நாள் அந்த பிள்ளைய இருபத்தஞ்சி நாலு வருஷம் வளர்த்து வார்த்து பார்த்து நெய்யும் வெண்ணையும் கொடுத்து வளர்த்த பிள்ளைய எழுபது நாள் அவன் எவ்வளவு சித்திரவதைக்கு உட்படுத்திருக்கான்னு சொல்லி அவங்க அப்பா மனசு விட்டு ஒரு அப்பா சொல்கிறாருன்னா அதுக்கு அது சொன்னது பத்து பர்சன்ட் தான். உண்மையிலே அந்த பெண் அறகுறை உயிரோடு இருந்திருந்தா, அந்த பெண் ஒரு ஒருவேளை மரண வாக்குமூலம் கொடுத்திருந்தா தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்கும். அந்த அளவுக்கான டார்ச்சர் அவன் பண்ணியிருக்கிறான். உண்மையிலே இதில் சட்டமும் நீதியும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும்னா இந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.